இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரில் சரியாக ஒரு மாதத்திற்கு பிறகு பெங்களூரு அணி தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற லீக் போட்டியில் பெங்களூரு அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற பெங்களூரு பேட் செய்ய தீர்மானித்தது. தொடக்க ஆட்டக்காரர்களில் ஒருவரான கேப்டன் டூப்ளசிஸ் பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மறுமுனையில் நிலைத்து நின்று ஆடிய விராட் கோலியும் ரஜத் படிதாரும் ஜோடி சேர்ந்து அணியின் ஸ்கோர் உயர வழிவகுத்தனர். இருபது பந்துகளில் ஐந்து சிக்சர், இரண்டு பவுண்டரிகளுடன் அரை சதம் அடித்த படிதார் உனாத்கட் பந்துவீச்சில் அப்துல் சமத்திடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அதே பாணியில் கோலியும் ஆட்டமிழந்து அரை சதத்துடன் வெளியேறினார். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க கேமரூன் கிரீன் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இருபது ஓவர் முடிவில் பெங்களூரு அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஆறு ரன்கள் குவித்தது. ஹைதராபாத் தரப்பில் உனாத்கட் மூன்று, நடராஜன் இரண்டு, மயங்க் மார்கண்டே மற்றும் கமின்ஸ் தலா ஒரு விக்கெட்டுகள் வீழ்த்தினர். அடுத்து களமிறங்கிய ஹைதராபாத் அணிக்கு நல்ல தொடக்கத்தை கொடுத்த அபிஷேக் சர்மா முப்பத்தி ஓரு ரன்களில் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தார். முதல் பத்து ஓவர்களில் சீரான இடைவெளியில் அடுத்தடுத்து ஆறு விக்கெட்டுகளை ஹைதராபாத் அணி இழந்தது. ஷபாஸ் அகமது பொறுமையாக விளையாடி ரன் எடுத்தாலும் மறுமுனையில் விக்கெட் சரிந்தது. கேப்டன் பேட் கமின்ஸ் பதினைந்து பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்கள் அடித்து வெளியேறினார். கடைசி வரை பேட் செய்த ஷபாஸ் அகமது நாற்பது ரன்கள் எடுத்தார். ஹைதராபாத் அணியால் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து ஓரு ரன்கள் மட்டுமே குவிக்க முடிந்தது. இதன் மூலம் முப்பத்து ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பெங்களூரு அணி நடப்பு தொடரில் சரியாக ஒரு மாதத்திற்கு பின் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது. I P L cricket தொடரின் இன்றைய போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோத உள்ளன. கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. புள்ளிப்பட்டியலில் கொல்கத்தா இரண்டாவது இடத்திலும் பஞ்சாப் ஒன்பதாவது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.